arunagiri naathar எழுதிய kanthar anupoothi யில் பாடல் ஐம்பத்தி ஒன்று. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த பாடலின் பொருளை உருவாய் என்பது ஆறுமுகமும் பன்னிரு தோளும் கொண்ட சகல வடிவாயும், அருவாய் குணம் குறி நாமம் அற்ற அகலமாயும், உளதாய் உண்டு என்பவர்க்கு உள்பொருளாகவும், இலதாய் இல்லை என்போர்க்கு இல்பொருளாகவும், மலராய் மலராகவும், மருவாய் அம்மலரின் மணமாகவும், மணியாய் மாணிக்கமாகவும், ஒளியாய் அதன் ஒளியாயும், கருவாய் சகல உயிர்களையும் பிரளய காலத்தில் தன் மேனியில் வைத்து காப்பவனும், உயிராய் சிருஷ்டிக்கும் போது சகல ஜீவன்களுக்கும் உயிருக்கு உயிராகவும் ஆன்மாவாகவும் திகழ்பவனும், விதியாய் அந்த உயிர்களின் வினைப்பயனாகவும், கதியாய் முக்தி நிலையில் அந்த உயிர்கள் சென்றடையும் நிலையாகவும் குகனே உள்ள முருகக் கடவுளே, குருவாய் வருவாய் அருள்வாய், என் குருவாக வந்து எனக்கு அருளி ஆட்கொண்டவன். ஆறுமுகம் பன்னிரு விழியும் கொண்ட சகல வடிவாகவும் குணம் குறி நாமமற்ற அகலமாயும் உண்டு என்பார்க்கு உள்பொருளாயும் இல்லை என்பார்க்கு இல்பொருளாயும் மலராயும் அம்மலரின் மணமாகவும் மாணிக்கமாகவும் அதன் ஒளியாயும் சகல உயிர்களையும் பிரளய காலத்தில் தன் மேனியில் வைத்து தாங்குபவனும் சிருஷ்டிக்கும் சமயம் சகல உயிர்களுக்கும் உயிராய் ஆன்மாவாய் திகழ்பவனும் அவ்வுயிர்களின் வினைப்பயனாய் உள்ளவனும் முக்தி நிலையில் அவ்வுயிர்கள் சென்றடையும் நிலையாக உள்ளவனும் திகழும் கந்தக் கடவுளே, நீயே வந்து என்னை என் குருவாக ஆட்கொண்டவன்.
அவனிதனிலே பிறந்து.